அனைவருக்கும் பரம்பரை ஜோதிட மிராசு பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். பஞ்சபூதத்தில் மிகவும் சக்தி வாய்ந்தது அக்னி, நெருப்பு. அதனால தான் நாம் எந்த ஒரு சுபகாரியங்கள் ஆனாலும் ஒரு ஹோமம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணுறோம். இதில் மகா கணபதி ஹோமம், எந்த ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் மகா கணபதி ஹோமம் செய்யணும். அப்புறம் சிவனுக்கு உகந்த ஏகாதச ருத்ர ஹோமம், மிருத்யுஞ்சய ஹோமம். இந்த மிருத்யுஞ்சய ஹோமங்கிறது ஆரோக்கியத்துக்குரியது. அப்புறம் சுதர்சன ஹோமம். சுதர்சன ஹோமங்கிறது நமக்கு நெகட்டிவ் தாட்ஸ் வரலாம், ஒரு விஷயத்தை எடுத்துட்டோம்னா அந்த விஷயம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு சந்தேகங்கள் வரலாம், அதற்கு சுதர்சன ஹோமம். அப்புறம் சீக்கிரம் கல்யாணம் நடக்கணுங்கிறதுக்காக சுயம்பரா பார்வதி ஹோமம். நவக்கிரகங்களுடைய தோஷங்கள் நீங்க அதற்கு ஆசீர்வாதம் கிடைக்க நவக்கிரக ஹோமம். அப்புறம் ஆயுள் விருத்திக்கு ஆயுஷ்ய ஹோமம். இந்த மாதிரி நம்ம எல்லாமே எல்லா ஹோமங்களும் நாம் பண்ணுறோம். சாக்த வழிபாட்டில் ரொம்பவும் உத்தமோத்தமமாக சொல்லப்பட்டிருக்கிற சண்டி ஹோமம் நாம் பண்ணி கொடுக்குறோம். இந்த சண்டி ஹோமம் கிரமமாக, அதாவது ஆவரண பூஜையோடு சேர்த்து, நவாவரண பூஜையோடு சேர்த்து நாம் இந்த சண்டி ஹோமமானது பண்ணி கொடுக்குறோம். மற்றபடி புதுமனை புகுவிழா, அப்புறம் அவங்கவுங்க தசாபுத்திக்கு தகுந்த மாதிரியான கஸ்டமைஸ்டு பண்ணக்கூடிய ஹோமங்கள், இது எல்லாமே செஞ்சு கொடுக்குறோம். ஏதாவது இது சம்பந்தமாக ஏதாவது உங்களுக்கு உதவிகள் தேவைப்பட்டால் தொடர்பு கொள்ளவும். உலகெங்கும் வாழும் HEADLINES TV நேயர்களுக்கு பரம்பரை ஜோதிட மிராசு பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். ஜனவரி மாதத்திற்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி ஜனவரி மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரங்களை நாம் பார்த்துடலாம். மேஷ ராசியில் குரு பகவான், கன்னியா ராசியில் கேது, விருச்சிக ராசியில் புதன் சுக்கிரன், தனுசு ராசியில் சூரியன் செவ்வாய், கும்ப ராசியில் சனி, மீன ராசியில் ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. எட்டாம் தேதி புத பகவான் தனுசு ராசிக்கு மாற்றம் பெறுகிறார். பதினைந்தாம் தேதி சூரிய பகவான் மகர ராசிக்குள் பிரவேசிக்கிறார். அன்னைக்கு தான் தை மாத பிறப்பு. பத்தொன்பதாம் தேதி சுக்கிர பகவான் தனுசு ராசிக்கு மாற்றம் பெறுகிறார். இருபத்தி எட்டாம் தேதி புத பகவான் மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள். மற்ற கிரகங்களுடைய இருப்பில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. நாம் கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, rasi ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் என்ன தசாபுத்தி நடக்குது, அந்த தசாநாதனுடைய சாரம் என்ன, ஸ்தானம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்கள் பரிகாரங்கள் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இந்த மாதத்திற்கான பொதுவான பலா பலன்களை பார்க்கலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா பெரிய ஜாக்பாட் காத்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா போன ஒரு ஆறு வருஷம் மிகப்பெரிய கடினமான ஒரு காலகட்டம். எந்த விஷயத்தை எடுத்துட்டாலும் ஒரு பிரச்சனை, எந்த ஒரு விஷயமும் நமக்கு சரியாக நடக்கலை, ஒரு சுணங்கியே போகிறது. எந்த ஒரு காரியத்தை எடுத்துட்டாலும் அந்தந்த காலத்துக்கு அது நடக்கலை அப்படின்னு சொல்லி பெரிய பிரச்சனையாக இருந்தது. இனிமே அது எல்லாமே மாறப்போகிறது. முதல் விஷயம், இந்த ஆறு வருஷமாக எதெல்லாம் நடக்காமல் இருந்ததோ நல்ல விஷயங்கள் அது எல்லாம் இனிமேல் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். இப்போ வீடு, மண்மனை, வாகனம் அமைப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. கல்வி சம்பந்தமான விஷயங்கள் மிகப்பெரிய அனுகூலத்தை உங்களுக்கு கொடுக்கும். பல காரியங்களிலும் இருந்து வந்த தேக்க நிலையில் நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். இது மாதிரி உங்களுக்கான ஒரு அங்கீகாரம், ஒரு வேலையில் தொழிலில் ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். எவ்வளவோ இழந்தாச்சுங்க. அதாவது நிறைய மிதுனராசிக்காராட்ட போய் கேட்டோம்னா உயிர் மட்டும்தான் இருக்குது சாமி, எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மை. இப்போ ஒரு நல்ல நேரம் உங்களுக்கு போயின்ட்டுருக்கு. பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஏற்றம், முன்னேற்றம் வந்து சேரும். தைரியமாக தன்னம்பிக்கையாக எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் அணுகலாம், செய்யலாம். எந்த ஒரு விஷயத்தையும் சரியானபடி திட்டமிடுவீங்க, வெற்றி பெறுவீங்க. வீடு, மண், மனை, வாசல் யோகம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. கல்வியில இருந்து வந்த தடங்கல்கள் எல்லாமே விலகும். கல்விக்குன்னு சொல்லி நீங்கள் எதெல்லாம் முயற்சி பண்ணுறீங்களோ அது எல்லாமே ரொம்ப சிறப்பாக, உத்தமோத்தமமாக, அருமையாக இருக்கும். தாயார் தாய் வழி உறவினிடம் இருந்து வந்த மனக்கருத்து வேறுபாடுகள் நீங்க பெறுவீர்கள். தேக்க நிலை அனைத்தும் விலகும். சின்ன சின்ன விஷயங்களில் கூட இருக்கக்கூடிய குழப்பங்கள் உங்களுக்கு நீங்கும் அப்படின்னு நாம் சொல்லலாம். பொதுவாக இந்த மாதத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குழந்தைகளால், குடும்பத்தினரால் மிகப்பெரிய அனுகூலங்கள் உங்களுக்கு உண்டாகும். தொழில் ஸ்தானத்தை ராகு பகவான் அலங்காரம் செய்கிறார். தொழில் ஸ்தானத்தை செவ்வாய் பகவான் பார்க்கிறார். தொழில் உத்தியோகத்தில் ஒரு நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். உப தொழில் ஒன்றினை உங்களால் ஆரம்பிக்க முடியும். ஏற்கனவே பார்த்துக்கிட்டு இருந்த தொழிலோடு சேர்த்து உப தொழில் ஒன்றினை உங்களால் ஆரம்பிக்க முடியும்.
அது மாதிரி தொழிலில் இருந்து வந்த குழப்பங்கள் எல்லாமே விலகும். தொழில் விரிவாக்கம், எக்ஸ்பான்ஷன் ரொம்ப நல்லபடியாக நடக்கும். புதுசு புதுசாக பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணுறதற்கான ஒரு சூழ்நிலைகள் உண்டாகும். உத்தியோகத்தினருக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பணியிட மாற்றம், பதவி உயர்வு உறுதிப்படுத்தப்படுகிறது. முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கண்டிப்பான முறையில் கிடைக்கும். சின்ன சின்ன விஷயங்களில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் கூட விலகும். பல விஷயங்களும் உங்களுக்கு அனுகூலமாக நடக்கும். அது மாதிரி அதிர்ஷ்டமான வாய்ப்புகள், யோகமான வாய்ப்புகள் இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும்னு நாம் நம்பலாம். சொத்துக்கள் சம்பந்தமான வழக்குகளில் சாதகமான போக்கு காணப்படும். உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும். பெண்களுக்கு இந்த மாதத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா வாழ்க்கை துணையிடம் இருந்து வந்த மனக்கருத்து வேறுபாடுகள் விலகும். குழந்தைகளால், குடும்பத்தினரால் அனுகூலங்கள் உண்டாகும். பொதுவாக இந்த மாதத்தில் மாணக்கர்களுக்கு கல்வியில் இதுவரை இருந்து வந்த தடங்கல்கள் விலகப் பெறுவீர்கள். புதிய முயற்சிகள் கை கொடுக்கும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். சகோதர சகோதரிகளால் நன்மைகள் உண்டாகும். புதிய மாற்றங்கள் வந்து சேரும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலங்கள் ஏற்படும். திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் கை கொடுக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய உழைக்கும் திறன் அதிகரிக்கும். பொறுப்புகள் கூடும். பலவிதமான வேலைகளை செய்ய வேண்டிய சூழல்கள் உங்களுக்கு உண்டாகலாம். தினசரி பைரவர் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பச்சை. சந்திராஷ்டம தினங்கள் பன்னெண்டு பதிமூன்று. அதிர்ஷ்டமான தினங்கள் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் மங்காத செல்வத்தையும் வளத்தையும் கொடுக்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கீழே காணக்கூடிய நம்பரில் காண்டாக்ட் பண்ணலாம். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிட மிராசு பெருங்குளம் ராமகிருஷ்ணன். இணைந்திருங்கள் HEADLINES TV. நன்றி, வணக்கம்.